அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு சனி சுக்கிரன் இருந்தும் ஏன் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு நஷ்டம் ஏற்பட்டது அப்படிங்கிறத இந்த ஜாதகத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ உங்களுக்கு இவருடைய ஜாதகத்தில் மிதுன லக்கணம், சிம்ம ராசி. ஸோ இப்போ இவருக்கு பெரும்பாலும் ஒரு விதியை அப்படி நீங்கள் எடுத்துக்கும் போது அதில் ஒரு விதி விலக்கம்லாம் இருக்குது. ஸோ இப்போ நிறைய பொதுவாக இப்போ டப்புன்னு அப்படியே கட்டத்தை பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, சனி சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்குது, இவர் தொழில் நல்லா இருக்கும், அட்டகாசமாக இருக்கும், அது சனி திசையிலையோ சுக்கிர திசையிலையோ ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. பட் இங்கே ஆக்சுவலாக என்ன விஷயம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ உள்ள டெப்த்தாக பார்க்காதனால தான் பிரச்சனையை ஆகிறது. ஸோ இப்போ இவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கேதுவோட நட்சத்திரம். முதல்ல எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அதோட வேலை தான் செய்யும், அதுக்கப்புறம் தான் கிரக சேர்க்கை, கிரக பார்வை. ஸோ அப்போ அவருக்கு இவருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, கண்டிப்பாக இவர் ஒரு 2-3 வேலைகளில் மாறி இருப்பார். தொழில் பண்ணியிருந்தால் முதல்ல 2-3 இது நஷ்டமாகி தான் அதுக்கப்புறம் தான் ஸ்டெடி ஆகிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இவருடைய ஜாதகத்தை வைத்து நம்ம சொன்னோம். இப்போ நடக்கிற திசை வந்து பார்த்திங்கன்னா ராகு திசையும் குரு புத்தியும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த ராகு திசை 2039 வரைக்கும் இருக்குது, குரு புத்தி 2026 வரைக்கும் இருக்குது. இப்போ ராகு திசை வந்து நல்லா கை கொடுக்குமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா 4ஆம் பாவத்தில் இருந்தாலும் அது மெயினாக செவ்வாயும் சந்திரனுடைய சேர்க்கையில் இருக்குது. ஐ மீன் என்னென்னா பார்வையில். அப்போது இந்த இடத்துல ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு சேர்க்கை பார்வை. ஸோ இந்த ஜாதகத்தில் அப்போ செவ்வாயோட இருக்கிறதுனால இந்த ராகு திசையில் அவருக்கு கடன் தான் அதிகமானது, தொழில் நஷ்டம். அது ஏன்னா நம்ம 10ஆம் பாவத்திலையும் கேது இருக்குது, சனியும் தொழில் காரணம் 10ஆம் பாவங்கிறதும் கேது, பங்கு சந்தையில் நிறைய வந்து பணத்தை வந்து இழந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் நம்ம இன்னும் துல்லியமாக போகும்போது இந்த திசா புத்தியில் எப்படி இருக்கும். இப்போ இந்த குரு புத்தி எப்படி சார் இருக்கும்? குரு புத்தி வந்து என்னென்னா அதுலேருந்து மேனேஜ் பண்ணுற அளவுக்கு சக்தியை கொடுக்கும். இப்போ குரு புத்தி ஸ்டார்ட் ஆகி 4 மாதம் ஆயிருக்கு, இன்னொரு 1.5 வருஷம் 1.25 வருஷம் இருக்குது. இப்போ லக்கணத்துலேயே குரு இருக்கிறங்காட்டி நல்ல காலம் வந்துருக்கு. இதை ஏன் சொல்கிறோம்னா, இப்போ அவங்க கூப்பிட்ட நேரம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பிரசனமும் நம்ம எப்போவுமே போட்டுருவோம். பிரசனம் ப்ளஸ் ஜாதகம் அப்படி தான் சேர்ந்து தான் பார்ப்போம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பிரசனமும் தெளிவாக இண்டிகேட் பண்ணிச்சு வாஸ்து பிரச்சனை இருக்குன்னு. ஸோ உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈசான்ய மூலை வடக்கு கிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். சேம் அதே மாதிரி தான் அவங்க வீட்லேயும் இருந்திருக்கு.
ஸோ இப்போ என்னென்னா அந்த வாஸ்துவும் சரி செய்வோம். இந்த ஜாதகத்துக்கு நம்ம 2-3 பரிகாரம் சொல்லியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு கடன் இதிலேருந்து கண்டிப்பாக வெளியே வருவாங்க. பிஸ்னஸ்லேயும் பண வரவுக்கான வாய்ப்புகள் வாஸ்து மாற்றுறதுனால அதுலேயும் வரும். ஸோ இந்த பதிவு எதுக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, மேலோட்டமாக நம்ம பார்த்துட்டு லக்கணத்தில் குரு திக்பலன் பெற்றிருக்கு, லக்னாதிபதியும் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் பாவத்தில் இருக்குது, ஓவராலாக நடக்கிற திசையும் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமத்துலேயோ இந்த மாதிரி எதுலேயுமே சேரலை, நல்லா இருக்குது அப்படின்னு வந்து ஓவராலாக சூப்பர்னு நம்ம ஏன் சொல்லக்கூடாதுங்கிறது இது ஒரு மிக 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 முக்கியமான இது. நான் ஆரம்ப கட்டத்தில் ஒரு ஜோதிடராக இருக்கிறவங்க டப்புன்னு கட்டத்தை பார்த்தா அந்த விதியை வச்சுட்டு சனி சுக்கிரன் ஆகும்னு இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படி இப்படின்னு நிறையா சொல்லி அந்த பலன்கள் தவறாக போய் ஸோ நிறைய விஷயங்கள் வந்து தவறாக கைட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேர்ந்துடும். அதனால் ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டால் என்ன திசா புத்தி, என்ன ஆதிபத்தியம், லக்னாதிபதி ஸ்ட்ராங் எப்படி, 10ஆம் அதிபதி எப்படி இருக்குது, ஜீவகாரணகை குரு எப்படி இருக்குது, இதை அனைத்துமே நம்ம பார்க்கும்போது தான் ஒரு துல்லியமான பலனுக்குள்ளே போக முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஜாதகம் பார்க்கும்போதே ஒரு பிரசனமும் போட்டுறணும். அப்போ தான் வந்து என்னென்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைங்கிறத நம்ம வந்து எடுக்க முடியும். புரியுதுங்களா? இதெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து எல்லாமே வெளிப்படையாக நம்மளோட யூடியூப் தளத்தில் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் ஒரு ஜாதகத்தை எல்லாமே வந்து ஸோ ஈஸியாக பார்க்குறதுன்னு நினைக்கிறாங்க. உள்ளே ஏகப்பட்ட விஷயத்தை நம்ம பார்த்து தான் ஒரு பலனை துல்லியமாக எடுக்க முடியும். அதனால் ஒரு நம்ம துல்லியமாக பலன் கொடுக்குறது மூலியமாக தான் அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு கைடன்ஸ் ஆகி நல்ல வழியிலையும் போவாங்க. நல்ல ஒரு சிறந்த ஒரு ஜோதிடருக்கான அழகும் கூட. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.